Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான காவல்துறை பாதுகாப்பு நீக்கம். புதிய அரசாங்கத்தின் இடைக்கால பாதீடு நவம்பரில் முன்வைப்பு. அனுரவின் அதிரடி நடவடிக்கைகளுக்கு நிதி வழங்க தயாராகும் கொரியா. பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, சி வி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அரச குடியிருப்புகளை மீள ஒப்படைக்குமாறு அறிவிப்பு. பதில் பொலிஸ் மா அதிபர் நியமனம். நாடாளுமன்றில் சிறப்பாக செயல்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஸ்ரீதரன் முன்னிலை. ஜப்பானின் இணக்கத்துடன் மீள ஆரம்பிக்கப்படும் பதினோரு திட்டங்களின் நிர்மாண பணிகள் தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு இன்று முதல் நீக்கப்பட்டுள்ளது. எனினும் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட காவல்துறை பாதுகாப்பு மீள பெறப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஆறு காவல்துறை உத்தியோகத்தர்கள் என்ற அடிப்படையில் இதுவரையில் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டிற்கான இடைக்கால பாதீட்டினை புதிய நாடாளுமன்றம் கூடவுள்ள எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் கொண்டு வருவதற்கு புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ எமது செய்திச் சேவைக்கு இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முழுமையான பாதீடு அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திட்டங்களை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு நிதியுதவி வழங்க தயார் என கொரியா நிறுவனம் ஒன்று அறிவித்துள்ளது. அனுர தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வேலை திட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமநாயகாவுக்கும் கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது இதற்கான இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. புதிய அரசாங்கம் முன்னெடுக்கும் ஊழல் மோசடி ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு நிதியுதவி வழங்கவும் இலங்கையின் தேவை அடிப்படையில் கடன்களை வழங்கவும் தயார் என கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ள நிலையில் பல நாட்டு தலைவர்களை வாழ்த்து தெரிவித்துள்ளதுடன் வழங்கப்படுகின்ற உதவிகளை தொடர்பிலும் அறிவித்துள்ளன. இதேவேளை ஊழல் மற்றும் முறைகேடுகளை ஒழிப்பதற்கான புதிய அரசாங்கத்தின் திட்டத்திற்கு முழு ஆதரவும் வழங்குவதாக ஜப்பான் அரசாங்கம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இளையோருக்கு இடமளித்து இந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றினை விடுத்து இதனை தெரிவித்துள்ள அவர் தமது அரசியல் சேவை தொடரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். கட்சியிலுள்ள இளைஞர்களுக்கு வழிவிட்டு அரசியலில் முதிர்ச்சியுள்ளவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று வழிகாட்ட வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் இதனை அறிவித்துள்ளது. சுமார் பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை ஒப்படைப்பது குறித்து விசாரணை நடத்தியதாக அமைச்சின் தகவல்கள் தெரிவித்தன. முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு கொழும்பில் உள்ள சுமார் ஐம்பது அரச விடுதிகள் வழங்கப்பட்டிருந்தன. இதேவேளை பொதுத் தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதி வலையிலுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடியிருப்புகளை பொதுத் தேர்தல் நடைபெறும் தினத்திலோ அல்லது அதற்கு மறுநாளோ ஒப்படைக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த முத்திரை கட்டணம் உள்ளிட்ட அனைத்து வகையான கொடுப்பனவுகளும் வசதிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோன் அந்த பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்து நீதிமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து பொலிஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாக இருந்தது. இந்த நிலையில் போலீஸ் திணைக்களத்தில் முப்பத்தாறு வருடங்களுக்கு மேலாக சேவையாற்றியுள்ள சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் கான்ஸ்டபிள் பதவியிலிருந்து சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவி வரை பணியாற்றிய சிரேஷ்ட அதிகாரியாவார். இவர் இதற்கு முன்னர் குற்றவியல் மற்றும் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், வடக்கு மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் போலீஸ் வழங்கல் பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றியுள்ளார். அவர் கடைசியாக வடமத்திய பதில் போலீஸ் மா அதிபராக பணியாற்றியுள்ளார். மேலும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்ட பட்டதாரியாகவும் இலங்கை சட்டக் கல்லூரியின் சட்டத்தரணியாகவும் சத்திய பிரமாணம் செய்துள்ளார். அவர் மனிதவள மேலாண்மையில் வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவராவார்.
மற்றும் கிழக்கு திமோர் மற்றும் ஹைட்டியில் அமைதி காக்கும் நடவடிக்கைகளில் உதவி காவல் கண்காணிப்பாளராகவும் போலீஸ் கண்காணிப்பாளராகவும் சேர்ந்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வுகளில் சிறப்பாக செயல்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் தரவரிசை வெளியீட்டில் முதல் பதினைந்து இடத்துக்குள் ஒரு தமிழ் எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபது தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையான கடந்த நாடாளுமன்றில் ஐம்பத்தி இரண்டு தமிழ் பேசும் உறுப்பினர்கள் தமிழ் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் சிறப்பாக செயல்பட்டவர்களில் முதலாவது தமிழ் எம்பியாக ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீதரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இரண்டாயிரத்து பத்து நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு பத்தாயிரத்து ஐம்பத்தி ஏழு விருப்பு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மேலும் இரண்டாயிரத்து பதினைந்து தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளை, அதாவது எழுபத்தி இரண்டாயிரத்து ஐம்பத்தெட்டு பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். தொடர்ந்தும் இரண்டாயிரத்து இருபது பொதுத் தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றிருந்தார். இலங்கையில் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினோரு ஜப்பானிய திட்டங்களின் நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிப்பதற்கு ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இலங்கையில் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினோரு திட்டங்களின் நிர்மாண பணிகளை ஆரம்பிப்பதற்கு ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளதுடன் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு தனது முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.